வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, Sooriyaனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ரவிச்சந்திரன் அஸ்வின் ஒரு முக்கியமான வீரர். அவர் இந்தியாவில் வைத்து ஓய்வை அறிவித்திருக்கலாம். ஏன் ஆஸ்திரேலியாவில் வைத்து அறிவிக்க வேண்டும்? அதே நேரம் அந்த தொடரிலே மீதமாக இருக்கிற 2 போட்டிகளில் ஒரு போட்டியில் விளையாடி அந்த போட்டியோடு ஓய்வை அறிவித்திருக்கலாம். ஏன் அதற்கு முதல் அறிவிக்க வேண்டும்? திடீரென ஏன் அந்த முடிவு எடுக்கப்பட வேண்டும்? இப்படி பல கேள்விகள் வந்து போகிறது. ரசிகர்கள் இப்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான காரணங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட அஸ்வின் மீண்டும் மூன்றாவது போட்டியிலே இடம் பிடிக்கவில்லை. அவர் அந்த போட்டியிலே கழற்றி விடப்படுகிறார். முன்னதாக பெர்த் மைதானத்தில் நடைபெற்ற முதல் போட்டியில் ரோஹித் சர்மா சொந்த காரணத்திற்காக கலந்து கொள்ளவில்லை. அந்த போட்டியின் முடிவில் பெர்த் மைதானத்துக்கு சென்று இந்திய அணியுடன் இணைந்த போது ஓய்வு பெற உள்ளது பற்றி தம்மிடம் அஸ்வின் கூறியதாக ரோஹித் சர்மா செய்தியாளர் சந்திப்பிலே கூறியிருக்கிறார். அப்போது அஸ்வினிடம் பேசி சமாதானப்படுத்தி இரண்டாவது போட்டியில் விளையாட வைத்ததாகவும் ரோஹித் சர்மா கூறியிருக்கிறார். இந்த தொடருக்கு தேவையில்லாத நான் மொத்தமாக வெளியேறுவதே சரி என்ற வகையில் அஸ்வின் குட் பை சொன்னதாகவும் ரோஹித் சர்மா தெரிவிச்சிருக்கிறார். இதிலிருந்து ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கும் புதிய பயிற்சியாளர் கௌதம் கம்பீருக்கும் இடையிலே ஏதோ ஒரு சிக்கல் இருப்பதாகவே உணரப்படுகிறது. போதிய அளவு ஆதரவு இந்திய அணியினுடைய தலைமை பயிற்சிப்பாளர் கௌதம் கம்பீரிடமிருந்து அஸ்வினுக்கு கிடைக்கவில்லை என்ற விமர்சனங்களும் ரசிகர்கள் மத்தியிலே வருகிறது. ரசிகர்கள் சொல்கின்ற விஷயம், அப்படி பயிற்சியாளரிடம் ஆதரவு கிடைக்கவில்லை எனில் அடுத்த தொடர்களிலும் தொடர்ச்சியாக வாய்ப்பு கிடைக்காது என்பதை உணர்ந்தே அஸ்வின் திடீரென ஓய்வை அறிவித்துள்ளார் என்று பலரும் கூறுகிறார்கள். மேலும் 38 வயதை தாண்டிவிட்டதால் வருங்காலத்தில் தனது எதிர்காலம் தொடர்பாக கருத்தில் கொண்டு மற்றொரு தமிழக வீரரான வாஷிங்டன் சுந்தருக்கு வாய்ப்பு வழங்கும் நோக்கோடு அவர் வெளியேறி இருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் அஸ்வினுடைய கிரிக்கெட் கெரியர் இப்படி திடீரென முடிவுக்கு வருவதற்கு கௌதம் கம்பீர் காரணமாக இருப்பதாக ரசிகர்கள் சந்தேகித்தாலும், இதுபோன்ற சூழ்நிலையில் குறைந்தபட்சம் நான்காவது போட்டியில் விளையாடும் வாய்ப்பை கொடுத்து அஸ்வினை பாராட்டுடன் மரியாதையுடன் வழி அனுப்பி வைத்திருக்கலாமே என்றுதான் ரசிகர்கள் தங்களது ஆதங்கங்களை வெளிப்படுத்திய வண்ணம் இருக்கிறார்கள். அதை செய்யாத கம்பீர் மற்றும் ரோஹித் சர்மா மீது ரசிகர்கள் கோபத்தையும் சமூக ஊடகங்களில் வெளிப்படுத்தி வருகிறார்கள். அஸ்வினுடைய இந்த ஓய்வு முடிவு பலராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாகவே இருக்கிறது. அடுத்தடுத்த டெஸ்ட் தொடர்களில் அஸ்வின் இல்லாமல் எப்படி சமாளிக்கப் போகிறது இந்திய அணி என்ற கேள்வியும் வந்து போகிறது. கிரிக்கெட் உலகில் மறக்க முடியாத ஒரு சுழல் பந்து வீச்சாளராக, ஒரு கேரம் போல் பந்து வீச்சாளராக ரவி அஸ்வின் தனது தடத்தை ஆழ பதித்திருக்கிறார். அவருடைய இடத்தை இன்னும் ஒருவர் வந்து நிரப்புவது என்பது கடினமான விஷயம். ஆனால் ரசிகர்கள் இன்னும் 2 ஆண்டுகள் விளையாடி இருக்கலாம் என்ற அடிப்படையில் தான் அவரிடமிருந்து எதிர்பார்க்கிறார்கள். அஸ்வினை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் 106 டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளிலே அவர் விளையாடி இருக்கிறார். 537 விக்கெட்டுகளை அவர் சாய்த்திருக்கிறார். ஒருநாள் போட்டிகளில் 116 போட்டிகளில் 156 விக்கெட்டுகள், 20க்கு 20 போட்டிகளை எடுத்துக்கொண்டால் 65 போட்டிகளில் அவர் 72 விக்கெட்டுகளை சாய்த்திருக்கிறார். அவர் ஒரு பந்து வீச்சாளர் மாத்திரமல்ல, ஒரு துடுப்பாட்ட வீரரும் கூட. 106 டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் அவர் 3503 ஓட்டங்களை எடுத்திருக்கிறார். 124 அவருடைய அதிகூடிய ஓட்ட எண்ணிக்கையாக அமைந்திருக்கிறது. அதே நேரம் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் அவர் 6 சதங்களை எடுத்திருக்கிறார். அதே நேரம் 36 பிடிகளையும் எடுத்திருக்கிறார் என்பதை ஞாபகப்படுத்துகிறோம். 14 அரை சதங்களையும் ரவி அஸ்வின் பெற்றிருக்கிறார். ஒருநாள் போட்டிகளுக்குள்ளே வந்தால் 116 போட்டிகளில் 707 ஓட்டங்கள், அதிகூடிய ஓட்டெண்ணிக்கை 65ஆக காணப்படுகிறது. 20க்கு 20 போட்டிகளில் 65 போட்டிகளிலே ஆடியிருக்கும் அவர் 184 ஓட்டங்களை குவித்திருக்கிறார். 31 ஓட்டங்களை ஆட்டமிழக்காது பெற்றது அவருடைய அதிகூடிய ஓட்ட எண்ணிக்கை. 6 ஓட்டங்கள் 4ஐயும் அவர் எடுத்திருக்கிறார். 4 ஓட்டங்கள் 17ஐயும் குவித்திருக்கும் அவர் 11 பிடியெடுப்புகளையும் நிகழ்த்தியிருக்கிறார் 20க்கு 20 சர்வதேச போட்டிகளில். தமிழ்நாட்டிலிருந்து வளர்ந்து வந்து இந்திய அணியினுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக மாறி இந்திய அணிக்கு பல போட்டிகளில் வெற்றியை தேடிக் கொடுத்தவர். ஐசிசியினுடைய டெஸ்ட் பந்துவீச்சாளர் தரவரிசை, ஐசிசியினுடைய சகலதுறை வீரர்களுக்கான தரவரிசை என அனைத்து இடங்களிலும் தடத்தை பதித்தவர் அஸ்வின். அவர் விடைபெற்று சென்றிருக்கிறார். கிரிக்கெட் உலகில் இருக்கின்ற பலரும் அவருக்கான வாழ்த்துக்களை சொல்ல, ஆஸ்திரேலிய அணியின் தலைவர் பேட் கமின்ஸ் ஆஸ்திரேலிய வீரர்கள் கையொப்பமிட்ட ஒரு ஜேசியை அவருக்கு நினைவு பரிசாக வழங்கியிருக்கிறார். இந்நிலையில் ரவிச்சந்திரன் அஸ்வின் நாடு திரும்பியிருக்கிறார். அவர் தனது வீட்டுக்கு வருகை தந்திருக்கிறார். நேற்று ஓய்வை அறிவித்தவர் இன்று காலை வீடு வந்து சேர்ந்திருக்கிறார். அந்த காணொலிகளும் சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. இலங்கைக்கும் நியூசிலாந்துக்கும் இடையிலான 20க்கு 20 தொடருக்கான அணி விபரம் நேற்று வெளியானது. பானுக ராஜபக்ஷ நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் இலங்கை குழாமுக்குள்ளே வருகிறார். அவர் வருவதும் போவதுமாகவே இருக்கிறார் என்பதுதான் ரசிகர்களுடைய மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. அணியிலே தொடர்ந்து ஆடும் அளவுக்கு தன்னை நிரூபித்து அவர் தொடர்ச்சியாக அணியிலே இடம் பிடித்து ஆட வேண்டும் என்பது ரசிகர்களின் எதிர்பார்ப்பு. எப்போது மீண்டும் அவருக்கு இலங்கை 20க்கு 20 குழாமிலே வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அணி விபரத்தை எடுத்துக்கொண்டால் அணியின் தலைவராக சரித் அசலங்க தொடர்ந்தும் பெயரிடப்பட்டிருக்கிறார். பத்தும் நிசங்க, குசல் மெண்டிஸ், குசல் ஜனித் பெரேரா, கமிந்து மெண்டிஸ், பானுக ராஜபக்ஷ, தினேஷ் சந்திமால், அவிஷ்க பெர்னாண்டோ, வனிந்து ஹசரங்க, மஹேஷ் தீக்ஷண, ஜெஃப்ரி வெண்டர்சே, சமிந்து விக்ரமசிங்க, மதீஷ பத்திரன, நுவான் துஷார, அசித பெர்னாண்டோ, பினுர பெர்னாண்டோ ஆகியோர் அணியிலே இடம் பிடித்திருக்கிறார்கள். இதிலே வேகத்தில் மிரட்டுவதற்காக நேற்று பிறந்த நாளை கொண்டாடிய மதீஷ பத்திரன இருக்கிறார். இந்த தொடரில் நிச்சயமாக சாதிக்கக்கூடிய ஒரு வேகப்பந்து வீச்சாளராக இருப்பார். நுவான் துஷார, பினுர பெர்னாண்டோ, அசித பெர்னாண்டோ என்று 4 முக்கிய வேகப்பந்து வீச்சாளர்கள் இந்த அணியிலே இருக்கிறார்கள், அனுபவ வேகப்பந்து வீச்சாளர்கள். இதிலே மதீஷ பத்திரன, நுவான் துஷாரையோடு பினுர பெர்னாண்டோவுக்கு வாய்ப்பை கொடுக்க போகிறதா இலங்கை, அல்லது அசித்த பெர்னாண்டோவுக்கு வாய்ப்பை கொடுக்க போகிறதா? ஒரு இடதுகை வேகப்பந்து வீச்சாளரோடு 2 வலதுகை வேகப்பந்து வீச்சாளர்களோடும் களமிறங்க போகிறதா இலங்கை என்பது முக்கியமான கேள்வி. ஆனால் இந்த அணியிலே வனிந்து ஹசரங்க, மதீஷ பத்திரன இவர்கள் ஆடுவது நிச்சயம். இம்மாதம் 28ஆம் தேதி முதலாவது 20க்கு 20 போட்டி இடம்பெற இருக்கிறது. போட்டிகள் ஆரம்பித்தவுடன் உங்களுக்கான விவரங்களை கொண்டு வந்து சேர்க்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இவைதான் இன்றைய நாளில் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்ட முக்கிய விளையாட்டு செய்திகள். நன்றி, வணக்கம்.